Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ பரங்கிக்காய் இல்லைன்னா சிவப்பு பூசணின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு ஒரு புளிக்கறி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க. இந்த பரங்கிக்காவை கட் பண்ணி பீஸ் ஆக்கி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெயை வச்சு தான் இதை நம்ம செய்யணும். அதுக்காக நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து இந்த சிவப்பு பூசணியும் வதக்கி விடணும். வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகை போடுறோம், வெங்காயத்தை போடுறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கணும். இது வந்து வெண்பொங்கலுக்கு கூட இந்த குழம்ப ஊற்றிக்கலாம். நம்ம சாதாரணமாக ரைஸுக்கும் ஊற்றிக்கலாம் இந்த புளிக்கறியை. நம்ம மீதம் இருந்தால் கூட இட்லி தோசை கூட இது நல்லா தான் இருக்கும். இந்த புளிக்கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போடுறோம், தக்காளியை போடுறோம். இப்போ தக்காளியை போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ பூசணிக்காய், சிவப்பு பூசணியை போடுறோம், பரங்கிக்காவை. இப்போ இந்த புளிக்கறிக்கு தேவையான உப்பு போடுறோம். போட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த குழம்புக்கு தேவையான புளித்தண்ணியை நம்ம ஊற்ற போகிறோம். அது ஒரு அஞ்சு கிராம் எலுமிச்சங்காய் அளவு புளியை நீங்கள் வந்து எடுத்து கரைச்சி நீங்கள் ஊற்றுனா இதுக்கு சரியாக இருக்கும். எலுமிச்சங்காய் அளவு புளி நான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளித்தண்ணியை இதில் ஊற்ற போகிறேன். அது இந்த குழம்புக்கு சரியாக இருக்கும். இந்த புளித்தண்ணியில் இந்த காய் நல்லா வேகணும். இது கூட நம்ம ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டால் போதும். அரைச்ச மிளகாய் தனியா எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்க குழம்பு பொடியை போட்டுக்கிறேன். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ குழம்பெல்லாம் கலக்கியாச்சு. இப்போ இந்த கா காய் வந்து முருங்கைக்காயும் பரங்கிக்காயும் நல்லா வேகணும். இப்போ காய் வந்து நல்லா வெந்துருச்சு, குழம்பும் நல்லா வத்திருச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம இந்த குழம்புல வந்து தேங்காய் பாலை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு இப்போ ஒரு கப்பு தேங்காய் பால் இதோட சேர்க்குறோம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தால் போதும். இந்த குழம்புக்கு தேவையான வெந்தயத்தை நம்ம வறுத்துட்டு நம்ம நல்லா பொடி பண்ணுறோம். செவக்க வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறோம். அதை அப்புறமா குழம்புல சேர்த்துக்க போகிறோம். பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இவ்வளோ ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதில் நம்ம இந்த வறு வெ வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் போட்டுறணும். இந்த வெந்தய பொடியை நம்ம இந்த குழம்புல சேர்த்துறோம். வந்துருச்சு. இப்போ இதை கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வச்சுருந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளோட புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு. பரங்கிக்காய் புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.